மாதா கோயில் மணியோசை. இது ஒரு குடும்ப கதை. அதிகாலையில் ஆரம்பித்த கனமழை சற்று குறைந்து தூறலாய் மாறியிருக்க வீட்டிற்குள் ஒரு கனத்த அமைதி. முந்தின இரவு சென்னைக்கு சென்ற வேலவன் இன்னமும் வீடு திரும்பாதது மனைவி சங்கரியை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருந்தது. 10வது முறையாக தன் மொபைல் ஃபோனை எடுத்து கணவனை அழைத்தாள். எதிர்முனையில் எடுக்காததால் முக வாட்டத்தோடு எடுத்த இடத்திலேயே திரும்பவும் ஃபோனை வைத்தாள் சங்கரி. 2 நாட்களுக்கு முன் கணவன் பேசியதையும் இவள் அதற்கு பதில் சொன்னதையும் நினைத்து பார்த்தாள். வர வர யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல சங்கரி என்று திடீரென்று ஞானோதயம் வந்தவன் போல் கூறினான் வேலவன். போன வாரம் வந்த தன் பெரிய அக்கா சுமதி சொன்ன விஷயத்தின் பாதிப்பில்தான் கணவன் அப்படி பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள் சங்கரி. விரக்தியாய் சிரித்து, எங்கள் பெரிய அக்கா இப்படி இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க என்றாள். 2 வருஷத்துக்கு முன் இதே பெரிய அக்காவிடம் வாய்விட்டே கேட்டேன், அக்கா இந்த வருஷம் கோடை லீவுக்காவது பிள்ளைங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பேன், ஒரு மாதம் எங்கள் கூட இருந்துட்டு வரட்டும்னு. அதுக்கு எங்கள் அக்கா என்ன சொல்லிச்சு தெரியுமா? அதுக்கெல்லாம் டவுன்லேயே பிறந்து வளர்ந்த குழந்தைங்க, அதுங்க கேட்குற பீட்சா பர்கரெல்லாம் அங்கே கிராமத்தில் கிடைக்காது. நினச்ச நேரத்துக்கு ஐஸ்கிரீம் கேட்குங்க. 10 கிலோமீட்டர் தூரம் போய் நீங்கள் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளேயே உருகி போயிடும். உங்கள் கலாச்சாரம், உங்கள் ஊர் மற்றும் உங்கள் வீடு எதுவுமே அதுங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு என்னமோ நாமெல்லாம் ஏதோ குக்கிராமத்தில் இருக்கிறாப்புல பேசினான். அதை கேட்டு வாய் வித்து சிரித்தான் வேலவன். சங்கரி, உங்கள் அக்காவாவது பரவாயில்ல, ஏன் சித்தப்பா பையன் அதான் நம்ம கோபி என்ன சொன்னான் தெரியுமா? நம்ம தெரு பிள்ளைங்களோட அவன் பிள்ளைங்க விளையாடி உடம்பெல்லாம் புண்ணு வந்துடுச்சான், இனிமே எங்கள் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வரவே மாட்டேன்ட்டான். மூஞ்சில் அடிச்சாப்புல சொன்னான். எனக்கு வந்த கோபத்துக்கு அவனை ஓங்கி ஒரு அறையாவது அறையலாம்னு தோணுச்சு தெரியுமா? நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? அதுக்கு தான் நாம் கொடுப்பன இல்லையே, கடவுள் இன்னும் கருணை காட்டலை. கசிந்த கண்ணீரை முந்தானையால் ஒற்றி எடுத்தாள் சங்கரி. கவலைப்படாத சங்கரி, இவங்களை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு நினச்சிக்கோ. நாளைக்கு நம்ம சொத்து விஷயமா சென்னைக்கு போகிறேன், இறுதி தீர்ப்பு வரப்போகுது, போயிட்டு வந்து ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் என சொல்லிவிட்டு போனான். அதனால்தான் கணவரிடமிருந்து எந்த தகவலும் வராமல் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் தவித்து போனாள் சங்கரி. வாசலில் ஆட்டோ சத்தம் கேட்டது. அதிலிருந்து இறங்கிய வேலவனை பார்த்த பின்புதான் சங்கரியின் சுவாசம் சீரானது. முக மலர்ச்சியோடு வாசலை நோக்கி ஓடினாள். வேலவனின் முகமும் தெளிந்திருந்தது. இத்தனை வருஷ வாழ்க்கையில் இப்படி ஒரு செழித்த முகத்தை கண்டதில்லை சங்கரி. கையில் இருந்த பையை வாங்கினாள். சங்கரி, பயந்துட்டியா? பஸ்ஸு கிடைக்கலாமா? லாட்ஜில் தங்கிட்டு வெள்ளனா கிளம்பி வரேன். மொபைலில் சார்ஜ் இல்லாமல் போனதுனால ஆஃப் ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க, சரி உள்ள வாங்க என்று சமையலறை பக்கம் திரும்பி அவளை தடுத்து நிறுத்தி தன் கையில் இருந்த அந்த ஃபைலை அவளிடம் கொடுத்தான். இந்தா, இதை சாமியறையில் எடுத்து வை என்றவனை யோசனையோடு பார்த்தாள் சங்கரி. என்ன அப்படி பார்க்குற? இப்போ நாம் நம்ம நிலைமைக்கு வந்துட்டோம். வருஷம் கணக்கில் இழுத்துக்கிட்டு இருந்த எங்கள் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட கேஸ் முடிஞ்சு அந்த சொத்து மொத்தமும் நானே உரிமையாளன்னு தீர்ப்பாயிடுச்சு. 1 2 இல்லை, மொத்தம் 10 கோடி தேருமாக்கும் அந்த சொத்தோட மதிப்பு. இப்போ நாம் கோடீஸ்வரங்க என்றான். என்னங்க சொல்கிறீங்க? என்னால் நம்பவே முடியலையே என்றால் முகத்தில் ஆச்சரியம் பூத்தது. இந்த சூழ்நிலையில் நாம் ஒரு குழந்தைய தத்தெடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்கிற? நீங்கள் எது செஞ்சாலும் சரியாக தாங்க இருக்கும். அப்படியே செய்வோமுங்க. எனக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இந்த விஷயம் கேள்விப்பட்டா நம்ம சொந்த பந்தங்க எல்லாம் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலையே. அதில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. எந்த விஷயத்த சொல்கிற? சொத்து வந்ததையா இல்லை குழந்தை தத்தெடுக்க போகிறதையா? ரெண்டையுமே தாங்க. நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பேசணும் என வேலவன் சொன்னானே தவிர அவன் முகத்தில் குழப்பம் சூழ்ந்து கொண்டது. அன்றிரவு அனைவருக்கும் போன் போட்டு பேசினார். முடிந்தால் நேரில் வருமாறு சொல்லி போனை வைத்தார். விடியற் காலையில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து வந்து பார்த்தா சங்கரிக்கு ஆச்சரியம். தன் பிள்ளை குட்டிகளோடு வந்து இறங்கியிருந்தான் வேலவனின் சித்தப்பா மகன் கோபி. அடுத்த 10வது நிமிடம் சங்கரியின் அக்கா சுமதி தன் 2 பெண் பிள்ளைகளோடு வந்து இறங்கினாள். அக்கா, நைட்டு பேசும்போது கூட நீ வரப்போறதா சொல்லலையே என்றாள் சங்கரி. அதுவா, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு தான் கிளம்பி வந்துட்டேன். இவங்களும் சித்தியை பார்க்கணும்னு ஒரே தொண தொணப்பு விட மாட்டுதுங்க. அதான் இதுங்களையும் இழுத்துட்டு வந்துட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு சித்தி மேலே பாசம் ஜாஸ்தி தானே என்று சிரித்தபடி சொன்னான் வேலவன். இவர்களாவது பரவாயில்லை, வேலவன் அழைத்ததனால் வந்திருந்தனர். ஆனால் சங்கரியின் சித்தி பெண் தேவி அழைக்காமலே தன் மகனோடு வந்திருந்தாள். காலை உணவுக்கு பின் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்திருந்தனர். அண்ணே, உங்களுக்கு சொத்து கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணே. ஆனால் குழந்தைய தத்தெடுக்க போகிறதா சொன்னீங்களே, அதில் தான் கொஞ்சம் வருத்தம். ஏன் தெரியாமல் தான் கேட்குறேன், நாங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையாக்கும்? பிள்ளைய எதுக்கு வெளியில் தேடணும்? எங்கள் வீட்டு குழந்தைங்கள ஒன்று தத்தெடுத்து வளர்க்கலாமே என்று கோபி சொல்லி வாய் மூடவில்லை. அதற்குள் சுமதி வாய் திறந்தாள். இதோ பாருங்க, அவர் வீட்டில் 2 ஆண் பிள்ளைங்க. அவனுக்கு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் தன் தாய் தகப்பன் மேலே பாசமாக இருப்பானுங்க. அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தன் வந்துட்டா தாயாவது தகப்பனாவதுன்னு கிளம்பி போயிடுவானுங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை. நமக்கு ஒரு தலைவலின்னா ஓடி வந்து உதவி செய்யுங்க. முடியாத காலத்தில் பாசமாக கவனிச்சுக்குங்க. ஏன் நாளைக்கு செத்துட்டா கூட தலைமாட்டில் உட்காந்து அழுவுறதும் பொம்பளை பிள்ளைங்க தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
என் பொண்ணுகளில் ஒன்றை தத்தெடுத்துக்கோ, உன் 2 பேரையும் அது நல்லா கவனிச்சுக்கும் என்று சுமதி சொல்லி முடித்த கையோடு தேவி ஆரம்பித்தாள். மாமா, எனக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை. என் புருஷங்காரன் சரியில்லை, என் பிள்ளைய விட்டுட்டு போகிறான், நீங்களாயே வளர்த்துக்கங்களேன் என கண் கலங்கியபடி சொன்னாள் தேவி. என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் கையை பிசைந்தான் வேலவன். சில நிமிட அமைதிக்கு பின், அண்ணே, ஆம்பளை பிள்ளைங்கன்னா எங்கேயாவது ஒரு மூலையில் கிடப்பானுங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை, எப்போவுமே நம்ம கவனத்துக்குள்ளேயே வச்சுருக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அதுங்களை பாதுகாக்கணும். அதுங்களை கரையேற்றுறதுக்குள்ளே உங்கள் நிம்மதியே போயிடும். நல்ல வாழ்க்கை அமையலைன்னா கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்குங்க. அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் பொறுமையாக யோசிச்சு எடுங்கண்ணே என்றான் கோபி. அது என்ன ஆண் பிள்ளை பெண் பிள்ளை எல்லாம் ஒன்று தான், எந்த பிள்ளை வேணும்னு அவங்க 2 பேருமே முடிவு பண்ணட்டும் என்று கோபப்பட்டு பேசினாள் சுமதி. சாயந்தரம் குடும்பத்தினர் ஒன்று கூடியிருக்க வேலவன் வீட்டில் வேலை செய்யும் ஜோதி சம்பளம் வாங்குவதற்காக வந்திருந்தாள். கூடவே வந்திருந்த அவளின் 3 குழந்தைகளும் எலும்பும் தோலுமாய் நின்றிருந்தனர். ஜோதி, நாங்கள் உன்கிட்ட ஒரு உதவி கேட்கலாம்னு இருக்கோம் என்று சுற்றி வளைத்து பேச விரும்பாத வேலவன் பட்டன போட்டு உடைத்தான். நீ எங்கள் வீட்டில் 2 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு எங்கள் குடும்ப விஷயம் நல்லாவே தெரியும். என் மனைவி 3 தடவை கரு உண்டாகி 3 தடவையும் கரு களைஞ்சி உடல்நலம் மொத்தமாய் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக கிடந்தா. ஒரு சகோதரி மாதிரி கூட இருந்து கொஞ்சமும் அருவருப்பு படாமல் அவளுக்கு பணிவிட செஞ்சதை நானே என் கண்ணால் பார்த்து ரொம்ப நெகிழ்ந்து போயிருந்தேன். அண்ணே, அதையெல்லாம் பெருசாக பேசணுமாங்கண்ணே என்று சங்கோஜப்பட்டாள் ஜோதி. கண்டிப்பாக பேசணுமா. 3 வருஷத்துக்கு முன் பைக்கில் போன உன் புருஷன் விபத்தில் குத்துயிரும் கொலயுருமா கிடந்தான். ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எவ்வளவோ சிகிச்சை கொடுத்து கூட அவனை பிழைக்க வைக்க முடியல. நீயும் பணம் செலவு பண்ணி பார்த்த, ஆனாலும் அவன் உயிரை மீட்க முடியல. அண்ணே, எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் வண்டி ஓட்டுனதும் இல்லாமல் ஹெல்மெட்டும் போடாமல் போனதுனால தான் விபத்தில் இறந்து போயிட்டார். தப்பு அவர் மேலே தானே என்ன என்றாள் ஜோதி. சரி, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். உன்னோட குழந்தைங்கள ஒன்றை நாங்கள் தத்தெடுத்து வளர்க்கலாம்னு இருக்கோம். உனக்கு சம்மதமா என வேலவன் கேட்டதும் சுற்றியிருந்த உறவினர்களின் முகங்களில் அதிர்ச்சி பரவியது. அண்ணே, என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எங்கே, நாங்கள் எங்கே? இது சரிப்பட்டு வருமானே என்று தயக்கத்தோடு கேட்டாள் ஜோதி. ஏன் வராது? தத்தெடுக்கிறது எங்கள் மனசும் தத்து கொடுக்குற உன் மனசும் சரியாக இருந்தா எல்லாம் சரிப்பட்டு வரும். வேற யாராவது உங்கள் குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க கிட்ட பேசணும்னா சொல்லுமா, நாங்களே வந்து பேசுகிறோம் என்றான் வேலவன். தேவையில்ல அண்ணே, என் வீட்டுக்கார் இறந்த அடுத்த நாளே சொந்த பந்தங்கள் எல்லாமே எங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. இந்த 3 குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு தனியாக எப்படி பழைக்க போகிறோம்னு நினச்சி தினம் தினம் அழுதுகிட்டு இருந்தேன். என் அழுகையை பார்த்த அந்த கடவுள் தான் உங்கள் ரூபத்தில் வந்திருக்காரோன்னு தோணுதுங்கண்ணே என்றாள் ஜோதி.
பெரிய வார்த்தைலாம் வேண்டாம்மா, நான் உன் கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறோம். அதாவது உன் சுமையில் கொஞ்சம் நாங்கள் சுமக்கிறோம். என்ன சொல்கிற என்றான் வேலவன். சில நிமிடங்கள் தீர்க்கமாக யோசித்த ஜோதி, அண்ணே இதோ என்னோட குழந்தைங்க, அதில் எந்த குழந்தைய நீங்கள் எடுக்க விரும்புகிறீங்களோ எடுத்துக்கோங்க என தன் குழந்தைகளை நோக்கி கை காட்டினாள். ஓடிச் சென்று கடைசி பெண் குழந்தையை தூக்கி, இவள் பெயர் என்ன ஜோதி என்று கேட்டான் சங்கரி. தங்கம் என்றாள் ஜோதி. தங்கம் என ஆனந்த கண்ணீரோடு குழந்தையை அணைத்து கொண்டாள் சங்கரி. அப்போது தூரத்தில் இருந்த மாதா கோவில் மணியோசை கேட்டது.